Hi guys, welcome to travel area channel. பாக்குற அனைவருக்கும் சதீஷோட அன்பான வணக்கம் சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம எங்க வந்துக்கிறோம் பாத்தீங்கன்னா நந்தனம் YMC கிரவுண்டுக்கு தாங்க வந்துக்கிறோம். இந்த இடத்துல செம்மொழி ஈவெண்ட் வந்து நடக்குது. செம்மொழி ஈவெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடோட ட்ரெடிஷனலான ஈவெண்ட், அது கரகாட்டம், ஒயிலாட்டம், மானாட்டம், இப்படி நிறைய விஷயம் ட்ரெடிஷனலான விஷயம் இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரே இடத்துல பாக்குறதுக்காக நம்ம நந்தனம் YMC கிரவுண்ட்ல வந்து ஒரு பெரிய ஸ்டால் மாதிரி போட்டுக்கிறாங்க. அதை தான் நம்ம விசிட் பண்ண போறோம். இந்த இடத்தோட கடைசி டேட் பாத்தீங்கன்னா செப்டம்பர் 29ஓட க்ளோஸ் ஆயிடும். அதாவது வர ஞாயிற்றுக்கிழமை க்ளோஸ் ஆயிடும். அதனால வந்து இன்கேஸ் நீங்க நம்ம சேனலை வந்து குயிக்கா அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம இன்ஸ்டா பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டிராவல் ஏரியாவை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுல வந்து குயிக்கா நம்மளுக்கு அப்டேட் வரும். இது வந்து நெக்ஸ்ட் வீக் தான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதனால வந்து கவலைப்படாதீங்க, நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க இன்ஸ்டா பேஜை. ஓகே கைஸ், நம்ம நிறைய விஷயம் வந்து நம்ம வெளியே பேசாம குயிக்கா நம்ம அந்த ஈவெண்ட்டுக்குள்ள நம்ம என்ட்ரி ஆயிடலாம். ஒரு பெரிய கிரவுண்ட் கொடுத்துருக்காங்க, கார் பார்க்கிங் நல்ல ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. உண்மையில வந்து அதுவும் அல்டிமேட்டாவே இருந்தது. ஓகே, நம்ம அதிகமா பேசாம நம்ம உள்ள போயிடலாமா? வாங்க உள்ள போலாம். உள்ள என்ட்ரி ஆனோம்னா நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குறது ஆலமரம். ஆலமரம் பக்கத்துல கைத்து கட்டலு, பானை, விநாயகர் இதெல்லாம் போட்டு இந்த செட்டப் வச்சிருக்காங்க. பாக்கிறதுக்கு செம்ம சூப்பரா இருக்குது. ஏதோ ஒரு வில்லேஜுக்குள்ள என்ட்ரி ஆன மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. உள்ள வரும்போது உள்ள ஒரு ஆளுக்கு எவ்வளவு சார்ஜ் பண்றாங்க பாத்தீங்கன்னா டிக்கெட்டோட பிரைஸ் அடல்ட்டுக்கு வந்து 150 ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. பிங்க் கலர் ஸ்டிக்கர் வந்து மாட்டி விட்டுருவாங்க. இதே குழந்தைங்க வந்து 100 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்றாங்க. நீங்க ஆன்லைன்லயே புக் பண்ணிக்கலாம், இல்ல டேரக்டா வந்து கூட இங்க டிக்கெட் கவுண்டர் இருக்குது, இங்க கூட டிக்கெட் நீங்க வாங்கிக்கலாம். ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஆலமரத்தை பார்த்தாச்சு. இப்போ நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். ஏதோ ஒரு கிராமத்து வில்லேஜ் அதுக்குள்ள போற மாதிரி தான் இருக்கும். ஓகே கைஸ், நம்ம போயிடலாம். கைஸ், உள்ள வந்த உடனே ஃபுல்லாவே தோரணம் கட்டி ஒவ்வொரு ஸ்டாலையும் வந்து ட்ரெடிஷ்னலான ட்ரம்ஸ், அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் பார்க்கும்போது உண்மையிலே செம்ம சூப்பரா இருந்தது. ஆனா நான் எந்த ஈவெண்ட்லயும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நான் பார்க்கவே இல்லை. அது உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஒரு ஸ்டால் வச்சிருக்கிறாங்க. அதாவது நம்ம ட்ரெடிஷனல் முறையில ஒரு சங்க என்னது சடங்கு நடக்கும் பார்த்தீங்களா, இறந்து போனவங்களுக்கு ஒரு சடங்கு நடக்கும் பார்த்தீங்களா, அதை கூட இங்க ஸ்டால் வச்சிருக்கிறாங்க. அதுவும் நம்ம ஊர் வழக்கத்துல இதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு உண்மையாலே வந்து இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலே வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நம்ம ட்ரெடிஷ்னலான விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்க முடியுது இந்த இடத்துல. அல்டிமேட்.
இந்த பனை மரங்கள்லேருந்து கிடைக்கக்கூடியது வந்து எஸ்பெஷலி வந்து இந்த பால்மிரா சாப், அப்புறம் toddy, palm jaggery, palm candy, crystals. இதில் வந்து என்னென்ன வந்து நியூட்ரிஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது, எஸ்பெஷலி வந்து டாடி அப்படிங்கிறதுல வந்து so it is highly probiotic, it has all the micro nutrients, it has all the amino acids. So வயிறு அப்புறம் குடல் சம்மந்தமான பல வகையான நோய்களுக்கு வந்து இந்த fresh palmyra sap, so lightly fermented, it is called toddy. So இது வந்து எந்த அளவுக்கு பெனிஃபிட் ஆகுது அப்படிங்கிற அவேர்னஸ் வந்து நாங்கள் மக்களுக்கு பண்ணிட்டு இருக்கிறோம். Plus when you add limestone to the fresh palmyra sap, it will become a palm jaggery. So that can be used for it can be used as a sweet substances for your food. Thank you.
Guys, உங்களுக்கு ஷார்ட்டா வந்து எக்ஸ்பிளைன் கொடுத்துருப்பாரு. பனை ஓலையிலேருந்து பனை மரத்துலேருந்து என்னெல்லாம் நம்மளுக்கு வந்து குட், அதை நல்ல விஷயம்லாம் நம்ம அப்சர்வ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பாரு. அது கேட்கும் போது எனக்கும் வந்து சந்தோஷமா இருந்தது. கைஸ், இந்த லைன்ல வந்து ஃபுல்லாவே ப்ராடக்ட் தான் அதிகமா வச்சிருந்தாங்க. ஃபுல்லாவே ஆர்கானிக் ப்ராடக்ட் அதிகமா வச்சிருக்காங்க. சிறுதானியம், அப்புறம் ட்ரெடிஷனலான ட்ரம்ஸ், இதெல்லாம் பார்த்திருப்பீங்க. உண்மையிலே பனை மரத்துல இருந்து என்னென்ன நம்மளுக்கு குட் நல்ல விஷயம் கிடைக்குது, பனை ஓலையில இருந்து பனை மரத்துல இருந்து நிறைய விஷயத்த வந்து ஒருத்தர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அது கேட்கும் போது எனக்கு நம்மளுக்கு வந்து செம்ம சூப்பரா இருந்திருக்கும். உண்மையிலே எனக்கு ரொம்ப சூப்பரா இருந்தது. இந்த லைன்ல நிறைய பேர் ஆர்கானிக் மூலமா இந்த மைதா, சுகர் இதெல்லாம் சேர்க்காம அதுக்கேற்ற மாதிரி ப்ராடக்ட் வந்து ரெடி பண்றாங்க. உண்மையிலே வந்து ட்ரெடிஷனலா விஷயம் அதிகமா இருக்குது. அதுவும் நம்ம ஊர்ல வந்து மேக்கிங் அதை ரெடி பண்ற, மேனுஃபேக்சரிங் பண்றது, அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையில அல்டிமேட்டா இருந்தது. கைஸ், இந்த ஸ்டாலு உண்மையிலே வந்து நம்மளோட பாரம்பரியமான இசையை வந்து வச்சிருக்கிறாங்க டிஸ்பிளேக்கு. அதை நம்ம அதுதான் பார்க்க போறோம்.
Guys, நம்ம ஊரோட ட்ரெடிஷனல் வந்து ஒவ்வொரு ரேக்ல வச்சிருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கண்டிப்பா வந்து இது வந்து எப்படி வச்சிருக்கிறாங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் அப்படி வச்சிருக்காங்க. அந்த ஸ்டெப் வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். தமிழ் படிச்சவங்களுக்கு கண்டிப்பா இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம் சொல்றது வந்து அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இது வந்து நம்ம ட்ரெடிஷனல், அதாவது மலைவாழ் மக்கள் அவங்களோட ஒர்க் எப்படி இருக்கும், கடல் சார்ந்த ஒர்க் எப்படி இருக்கும், அது மாதிரியான ஒரு செட்டப் வச்சிருக்கிறாங்க. உண்மையில வந்து நான் கூட ஏதோ கொலுக்கு வச்சிருக்கிறாங்கன்னு நினைச்சேன். ஆனா அது இல்ல. அதான் கொஞ்சம் டக்குன்னு பார்க்கும்போது தெரியல. ஆனா அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்த பிறகு தான் தெரிஞ்சுது. இப்போ வந்து இதை பார்த்து முடிச்சோம். ஒவ்வொரு இடத்துலயும் அவங்களோட ப்ராடக்ட் பயங்கரமா வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுதுங்க. சவுண்ட் அதிகமா இருக்குது, நாய் சவுண்ட். இந்த ஈவெண்ட்ல கண்டிப்பா முக்கியமான ஒரு விஷயத்த நான் பதிவு பண்ணி ஆகணும். இந்த குப்பை தொட்டி தாங்க. குப்பை தொட்டியும் அங்கங்க ஒரு இடத்துல வந்து வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அது வந்து அங்க மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க, பிளாஸ்டிக், அப்புறம் வந்து மக்கும் குப்பை, மக்காத குப்பை. அதுதான் சொல்ல வந்தேன். அது இங்கிலீஷ்ல சொல்லலாம் பார்த்தா கொஞ்சம் ஸ்டன் ஆகி அப்படி நிக்குது. ஓகே கைஸ், அதுதான். அதாவது நீங்க கிளாஸ் ஐட்டம் போடுறதா இருந்தா ஒரு டஸ்ட்பின், இதே பேப்பர் ஐட்டமா போடுற மாதிரி இருந்தா வேற ஒரு டஸ்ட்பின், பிளாஸ்டிக், அப்புறம் வெஜிடபிளா இருந்தா 4 டஸ்ட்பின் வச்சிருக்காங்க. பாருங்களா, எப்படியும் நல்லபடியா எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம அப்படியே போயிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து எல்லாமே வந்து நீங்க பார்த்துருப்பீங்க, எல்லாம் அவங்களோட ப்ராடக்ட் தான் டிஸ்பிளேக்கு வச்சிருந்தாங்க. இப்போதான் வந்து ஒரு கிராமத்துக்குள்ள என்ட்ரி ஆகிற மாதிரி ஒரு ஃபீலை கொண்டு வராங்க, தள்ளு வண்டி எல்லாம் வச்சுட்டு. இப்போ நம்ம கிட்ட போய் பார்ப்போம். கைஸ், எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுல இருந்து எங்க ஊர்ல எல்லாமே பாய் தான் நம்ம கண்டிப்பா யூஸ் பண்ணிருக்கோம் படுக்கிறதுக்கு. அந்த பாயை இங்க வச்சிருக்கிறாங்க. நிறைய மாடல் வந்துருச்சு பாயிலே, பெட்டு மாரி படுக்கிறது எல்லாமே. இப்போ கட்டிலு நம்ம படுத்து நம்ம பழகினால இப்போ பாயை வந்து மறந்துட்டோம். பட் இந்த பாயை மறக்கூடாது சொல்லிட்டு இந்த பாயை இங்க வச்சிருக்கிறாங்க சேல்ஸுக்கு. ஓகே கைஸ், அடுத்தடுத்த ட்ரெடிஷ்னலான விஷயத்தெல்லாம் பார்க்கலாம். மண்பானை அதுவும் வச்சிருக்கிறாங்க இங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மண்பானை எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இப்போ எல்லாம் சில்வர் பாத்திரம் தான் நம்ம வந்து சமைக்கிறோம். மண்பானையை வந்து கொஞ்சம் மறந்துட்டோம். இந்த பொங்கல் அன்னைக்கு நம்மளுக்கு ஞாபகம் வரும் மண்பானை, ஏன்னா பொங்கல் வைக்கணும்னு சொல்லிட்டு. காய்ஸ், ஜவு மிட்டாய் கண்டிப்பா சின்ன வயசுல எல்லாரும் ஸ்கூல் டைம்லயும் வந்து இதை ட்ரை பண்ணிருப்போம். அப்போ வந்தெல்லாம் 2 ரூபா வந்து இருந்தது. ஆனா இப்போ வந்து 50 ரூபா 40 ரூபா ஜவு மிட்டாய். ஆனா இது வந்து அந்த வாட்ச் கட்டுறது இல்ல அந்த மயில் மாரி அந்த ரெடி பண்ணி கொடுக்குறது அதெல்லாம் பார்க்கறதுக்கு செம சூப்பரா இருக்கும். அடுத்ததான் நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா மாட்டு வண்டி தாங்க. மாட்டு வண்டி இன்னும் காணோம். ஒரு வண்டி வருது.
மாட்டு வண்டி வருது பாத்தீங்களா? ஃபேமிலியோட வந்து எல்லாருமே மாட்டு வண்டி, குதிரை வண்டி இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க. ஆனா சின்ன வயசுல பார்த்தது, நான் இன்னும் ஏறுனது கூட இல்ல. மாட்டு வண்டி பாருங்க. கண்டிப்பா வந்து எல்லா ஜமீன்தார் வீட்லயும் வந்து இந்த மாட்டு வண்டி எல்லாம் பார்த்திருப்போம். இப்ப பண்ணையார் வீட்டுல எல்லாம் சொல்லுவோம் பாத்தீங்களா, அதுல இந்த மாட்டு வண்டி இருக்கும். நாய்ஸ் அதிகமா இருக்குது, ஏன்னா அவங்க மைக்ல பேசுறாங்க. அது என்னோட வாய்ஸ் உங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகுதா தெரியல, கொஞ்சம் பார்க்கலாம். கைஸ், இந்த செம்மொழி ஈவெண்ட்ல வந்து நான் நிறைய விஷயத்த வந்து நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். உண்மையிலே தமிழ்நாடு ஒரு ஃபெஸ்டிவலுக்கு நம்ம போனா என்னெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணுவோம், மொத்த விஷயமும் இங்க கொண்டு வந்துக்கிறாங்க. அது நம்ம சென்னை சிட்டில. உண்மையிலே சென்னை மக்களுக்கு வந்து வில்லேஜ் சைடு போறதுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகும். இல்ல ஏதாவது ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனு இல்ல கோயில் திருவிழா டைம்ல தான் போக முடியும். ஆனா இது மாதிரி ஒரு ஈவெண்ட்னால எல்லாருமே வந்து இந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ணி பார்த்தாங்க. உண்மையாலே தமிழ்நாடோட வீர விளையாட்டு சொல்லக்கூடிய உறியடி, இந்த கல்லை தூக்குறது, இதெல்லாம் பாக்குறதுக்கு செம்ம சூப்பரா இருந்தது. அதோட மாட்டு சவாரி, குதிரை சவாரி இதெல்லாம் பாக்குறதுக்கு சூப்பராகவே இருந்தது. ஓகே, நீங்களும் கண்டிப்பா மிஸ் பண்ணாம, அதான் இந்த வீடியோ வர்றது கொஞ்சம் லேட்டா தான் வரும். பட் இருந்தாலும் நம்ம இன்ஸ்டா ஃபாலோ பேஜை வந்து நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா வர ஞாயிற்றுக்கிழமை வந்து நீங்க விசிட் பண்ணி பார்க்கலாம். செப்டம்பர் 29ஓட இது வந்து லாஸ்ட் டேட்டு. பட் இது இன்னொரு டைம் போட்டா கண்டிப்பா இது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே கைஸ், ஒரு மாடு கழண்டு வந்துடுச்சு. எல்லாரும் கொஞ்சம் பயப்படுறாங்க. பட் கண்டிப்பா அங்க இருக்கிற எல்லாரும் பிடிச்சிட்டாங்க. ஓகே கைஸ், எல்லாருமே வந்து மக்களோட சேஃப்டியை வந்து ரொம்பவே வந்து ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா அங்க எமர்ஜென்சி போலீஸோட எமர்ஜென்சி வெஹிக்கிள் இருக்குது, அப்புறம் மாடு இருக்குது. வந்து பப்ளிக் எந்த ஒரு விஷயத்துலயும் பாதிச்சிடக்கூடாது சொல்லிட்டு எல்லாருமே ரெடியா இருக்கிறாங்க. ஓகே கைஸ், ஏன்னா எல்லாருமே வந்து மப்டியில சுத்துறாங்க பாருங்க. இது ஃபுல்லாவே இந்த ஈவெண்ட் நடத்துறதுக்காக எல்லாமே செக்யூரிட்டி கார்டு அங்கங்க வச்சிருக்கிறாங்க. அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
Guys, இந்த இடம் வந்து நம்ம கிராமத்துல வாழக்கூடிய நாட்டு நாய்ங்க, நாட்டு மாடுங்க, அப்புறம் ஆடு, கோழி இதெல்லாம் பாக்கிறதுக்கு வந்து உண்மையாலே வந்து கிராமத்துல இதெல்லாம் அங்கங்க நம்ம பார்க்கலாம். அது ஒட்டுமொத்தமா இந்த இடத்துல வந்து வச்சிருக்கிறாங்க ஸ்டால் போட்டு. உண்மையாலே இதை பாக்கிறதுக்கு செம்ம சூப்பராகவே இருக்குது. உண்மையாலே வந்து மாடுங்களே ஏகப்பட்ட டைப்ல இருக்குதுங்க. ரொம்பவே சின்னதா இருக்குது, ரொம்ப டாலா இருக்குது. குதிரை பார்த்தோன்னா ரொம்பவே ஹைட்டா இருக்குது. அதெல்லாம் பாக்கிறதுக்கு செம்ம சூப்பராகவே இருக்குது. இந்த இடத்துல வந்து கோழி, ஆடு, மாடுலாம் வச்சிருக்கிறாங்க. அதை பார்க்கறதுக்கும் உண்மையிலே அல்டிமேட்டா இருந்தது. அது ஒரு ஒரு டிஃப்ரெண்டா இருக்கிறதுக்காக ஒரு லவ் பஸ் புறாலாம் வச்சிருக்கிறாங்க. உண்மையாலே இந்த செல்ல பிராணியை பார்க்கறதுக்கு வந்து செம்ம அல்டிமேட்டா இருந்தது. கண்டிப்பா பெட்ல ஒரு யாராச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த செக்ஷன்லாம் கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு செம்ம சூப்பரா இருக்குது. நம்ம போய் டச் பண்ணலாம், புரியுதுங்களா? அதுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்குறாங்க. ஆனா ஜல்லிக்கட்டு மாடு கிட்ட போறதுக்கு மட்டும் பர்மிஷன் இல்லை. ஏன்னா அதுக்கு வந்து கண்டிப்பா வந்து மிரளும், அது ஒரு மாதிரியா நம்ம வந்து சீண்டிட்டோம்னு சொல்லிட்டு அது பக்கத்துல அலோ இல்லை. மற்றபடி நீங்க ஆடு மாடுலாம் நீங்க வந்து டச் பண்ணலாம். இப்ப வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, பக்கத்துல ஆடு உண்மையிலே பார்க்கறதுக்கு செம்ம கம்பீரமா இருக்குது. Guys, நிறைய விஷயத்தை பத்தி பேசணும். கண்டிப்பா வந்து இந்த லைட் செட்டு, மைக் செட்டு பத்தி பேசல. ஏன்னா ஊர் திருவிழால வந்து இந்த மைக் செட்டு, இந்த லைட் செட் எல்லாம் போட்டாதான் அந்த திருவிழாவே வந்து களை கட்டும். கண்டிப்பா வந்து எல்லா செட்டப்பும் பண்ணாங்க. இது ரொம்ப ஹைலைட்டாவே பண்ணிருக்கிறாங்க. இதை பார்த்தனால உங்களுக்கு தெரியும் தோரணம் எல்லாம் எப்படி கட்டி விட்டுக்கிறாங்க பாருங்க. உண்மையாலே அல்டிமேட்டாவே இருந்தது. காய்ஸ், நீங்க பாக்குறது வந்து ஃபுட் கோர்ட்டு ஃபுல்லாவே வந்து வெஜ்ஜா இருக்குது, நான்வெஜ்ஜா இருக்குது, நம்ம ட்ரெடிஷனல் ஃபுட்டும் இருக்குது. இந்த பணியாரம், வடை, இதெல்லாம் சொன்னோம் பாத்தீங்களா, கரும்பு ஜூஸ், இதெல்லாம் எல்லாமே இருக்குது ட்ரெடிஷனல் ஃபுட்டு. அதுக்கப்புறம் என்னங்க பண்றது, நம்ம சாப்பிட போறதுல ஜஸ்ட் நம்ம எக்ஸ்போ தான் பண்றோம். இந்த இடத்துல இப்படிலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லாரி வருது. வண்டி போறதுக்கு வந்து அது வேற ரூட் இல்லை போலக்குது, இந்த ரூட்டு தான். பட் குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சுக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு டேபிள் வச்சிருக்கிறாங்க. ஃபுட் கோர்ட்டும் வந்து அருமையாவே இருந்தது. டோட்டலாவே இந்த செம்மொழி வந்து எப்படி இருந்தது பாத்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருந்தது. நான் வந்து நிறைய விஷயத்த பார்த்து என்ஜாய் பண்ண ரொம்ப பிரமிப்பாவும் இருந்தது. ஏன்னா நம்ம சென்னையில இப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்போலாம் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இது மாதிரி ஏதாவது ஒரு ஈவெண்ட் நடந்தாதான் பார்க்க முடியும். ஏன்னா இதெல்லாம் வந்து வில்லேஜ் சைடு தான் போக முடியும். வில்லேஜ்லேயே ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமா டவுன் ஆயிட்டே வருது. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம வந்து இது மாதிரி ஒரு ஈவெண்ட்டை போட்டு காப்பாத்துறாங்க. பட் நம்மளாம் வந்து இது மாதிரியான ஒரு ட்ரெடிஷ்னலான டான்ஸா இருக்கட்டும், ஃபெஸ்டிவலா இருக்கட்டும், கண்டிப்பா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணோம். என்னோட சப்போர்ட் தமிழ்நாடு festival எல்லாருக்குமே இருக்கும். அதே மாதிரி உங்களோட சப்போர்ட் இருந்ததுன்னா நம்ம கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஓகே காய்ஸ், இந்த இடத்துல இருந்து கிளம்பிடலாம் வாங்க. காய்ஸ், இந்த செம்மொழி ஈவெண்ட் பத்தி நிறைய விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா நீங்க கண்டிப்பா வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரீப்ளை பண்றேன். ஓகே காய்ஸ், இந்த இடத்துல இருந்து நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சதீஷ். பாபா காய்ஸ்.